தேய்பிறை நாட்களில் சுப நிகழ்ச்சி செய்யக்கூடாது என்று சொல்வதன் காரணம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? நட்சத்திரங்களுக்கு அதிபதி சந்திரன். நாள் நட்சத்திரம் பார்த்து நல்ல காரியம் செய்யும் பொழுது அவற்றின் தலைவனாகிய சந்திரன் வளர்பிறையாக, அதாவது பலமுள்ளவனாக இருக்க வேண்டும். அதனால் தான் தேய்பிறையில் நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது என்கிறார்கள். தேய்பிறை நாட்களில் சப்தமி வரை சுபகாரியங்கள் செய்யலாம். தேய்பிறை நாட்களில் நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது என்று சொல்வதன் முக்கிய காரணம், சந்திரனின் ஒளி குறைந்து வருவதால் அது காரியங்களுக்கு பலம் குறைவான காலமாக கருதப்படுகிறது. எனவே திருமணம், புதுமனை புகுவிழா போன்ற வளர்ச்சியை நோக்கிய சுபகாரியங்களுக்கு பதிலாக கடன்கள், கஷ்டங்கள் நீங்க பைரவர் வழிபாடு, தானங்கள் போன்றவற்றை செய்வது நல்லது என நம்பப்படுகிறது. சந்திரன் பலம் குன்றியிருப்பதால் காரியங்கள் மந்தமாகவோ அல்லது தேய்ந்து போகவோ வாய்ப்புள்ளது என்ற நம்பிக்கையும் உள்ளது. சந்திரன் பௌர்ணமிக்கு பிறகு தேய தொடங்குவதால் தேய்பிறை நாட்களில் சந்திரன் பலம் குறைந்த நிலையில் இருப்பான். நட்சத்திரங்களுக்கு அதிபதியான சந்திரனின் பலம் குறைவதால் சுபகாரியங்கள் மந்தமாக இருக்கும் என்பது நம்பிக்கை. வளர்பிறை என்பது சந்திரன் வளர்ந்து முழுமையடைவதை குறிக்கும். திருமணங்கள், புதிய தொடக்கங்கள் போன்ற வளர்ச்சி மற்றும் முழுமை தேவைப்படும் காரியங்களுக்கு வளர்பிறையே உகந்தது என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. தேய்பிறை அஷ்டமி போன்ற நாட்களில் காலபைரவரை வழிபடுவது கடன்கள் மற்றும் எதிரி தொல்லைகள் நீங்க உதவும். இந்த நாட்களில் குலதெய்வ வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடு மற்றும் ஆன்மீக காரியங்கள் செய்வது பலனளிக்கும். தேய்பிறை நாட்களில் தானங்கள் செய்வது துன்பங்களை நீக்கி நல்ல பலன்களை தரும். எனவே தேய்பிறை சந்திரனின் ஒளி குறைந்து வரும் காலம் என்பதால் வளர்ச்சி தரும் சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது.